So இன்றைக்கி நான் non alcoholic fatty liver disease அப்படின்ற ஒரு ஸ்மால் டேர்ம் பற்றி பேச போகிறேன். So this non alcoholic fatty liver disease வந்து alcohol causes liver disease in அடல்ட்ஸ்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி கிட்ஸில் non alcoholic fatty liver disease வந்து it's becoming more common. ஏன்னா we live in this world called ரொம்ப இந்த துரித உணவு, ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேர்ல்டில் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ லிவர்ன்றது நம்மளோட சாப்பிட்ற உணவு, மருந்து எல்லாத்தையும் வந்து பிரேக் டவுன் பண்ணும், மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கன். ஸோ அப்படி ஆகிற விஷயத்தினால நம்ம சாப்பிட்ற ஃபுட்ஸ் ஜென்ரலி எதுக்கு சாப்பிட்றோம்? To give us energy. So glucose அப்படின்ற சுகர் தான் மெயினாக அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பட் அதை தவிர various other things called complex carbohydrates, we get it from such processed foods, pizza, burger, pastries, cakes, அதில் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ ரீசெண்ட் FDA studies என்ன சொல்லுதுன்னா, pizza is much better when compared to all other pastries and stuff. ஏன்னா அதில் அட்லீஸ்ட் இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் அப்படின்ற கண்டென்ட் வந்து அவ்வளோ கிடையாது. So this is becoming very viral. இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் என்னென்னா, இந்த குளுக்கோஸ் இல்லாமல் fructose, sucrose and various other components release பண்ணுது. இதெல்லாம் என்ன பண்ணும், நம்ம லிவரில் போய் ஃபேட்டாக, கொழுப்பு சத்தாக கன்வெர்ட் ஆயிடுது. லிவருக்கு பியூட்டிஃபுல் கெப்பாசிட்டிங்க. நீங்கள் எல்லாமே 80% டேமேஜ் ஆனால் கூட அது திரும்பி வளர்ந்துரும். பட் நம்ம ஃபேட் அப்படின்ற கொழுப்பு சத்து சேர சேர அது வந்து அதோட செயல் இழக்கிற தன்மையை குறைஞ்சிட்டே வரும், ரீஜென்ரேட் ஆகிற கெப்பாசிட்டியும் குறையும். ஸோ அதனால தான் திரும்பியும் அது சிரோசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் போய் கடைசியில் liver டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டிய கண்டிஷனில் வருவோம். ஸோ குழந்தைங்களை என்ன பண்ணுறாங்க இந்த காலத்துலனா, மார்னிங் எந்திரிச்சோன்னே நம்ம ஒரு சீரியல் ரிச் பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்துட்றோம். ஸோ இதில் எல்லாமே அந்த ஃப்ரக்டோஸ், ஸோ that complex கார்போஹைட்ரேட்ஸோட diet ஜாஸ்தி ஆயிடுச்சு. So what this does is, இது போய் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி நம்ம liver அப்படின்ற கல்லீரலில் போய் டெபாசிட் ஆயிடுது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிவரோட ரீஜென்ரேஷன் கெப்பாசிட்டி, அதாவது சரியாகக்கூடிய கெப்பாசிட்டி அண்ட் தன்மையை அது இழந்துட்டே வரும். ஸோ இதனால என்ன ஆகும், லிவரை பாதிக்கும், diabetes காஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அண்ட் அதனால் மோஷன் போகிற பிரச்சனை ஜாஸ்தி ஆகுது. அண்ட் மோர் ஸோ போக போக டயபெட்டிஸ்க்கான சான்ஸும் ஜாஸ்தி ஆகுது. இதெல்லாம் இல்லாமல் ஏன் குழந்தைங்க இதை கிரேவ் பண்ணுறாங்கன்னா, it will satisfy your cerebral cortex. So அந்த செரிப்ரல் கார்டெக்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால சில்ட்ரனுக்கு அந்த கிரேவிங்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் அம்மா வாங்கித்தாங்க, திரும்பியும் வாங்கித்தாங்கன்னு டிமாண்ட் பண்ணுறதும் ஜாஸ்தியாகிடுது. So this is the main reason. So அந்த ஃப்ரக்டோஸ் அப்படின்ற complex carbohydrate is the main killer there. எப்படி இதை வந்து நியூட்ரிஷியஸாக மாற்றலாம்? அந்த காலத்து மெத்தட்ஸ்க்கும் ஸ்விட்ச் ஓவர் பண்ணுங்கள். Make a detail diet plan every weekend. Okay, மண்டேனா இதை பண்ணணும், டியூஸ்டேனா ஒரு வீட்டு மாதிரி ஒரு கோதுமை உப்புமா அந்த மாதிரி பண்ணணும். வெனஸ்டேனா வந்து பணியாரத்துலேயே ஏதாவது மில்லட் பணியாரம் மாதிரி பண்ணணும். தேர்ஸ்டே மார்னிங்னா ஒரு பழைய சோறு பண்ணணும். ஃப்ரைடேனா ஓகே சிக்கன் பண்ணலாம். ஓகே சண்டே ஒரு பிரேக், ஒரு மந்த்லி ஒன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு கேக்கோ ஒரு மஃபினோ ஏதோ ஒன்று பண்ணலாம். அதுவுமே more so try to make it at home. அதுலேயே ஒரு கேரட் மஃபின் மாதிரி ஒரு இனோவேட்டிவாக பண்ணி நம்ம தரலாம். அண்ட் எக்ஸசைஸ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஸ்கூலில் பண்ணுறது இல்லாமல் நம்ம இனோவேட்டிவ் வேவ்ஸ், இந்த நிறைய இடத்துல வந்து இந்த ஜிம் மாதிரி ஆக்டிவிட்டீஸ், அக்ரோபேட்டிக்ஸு, அப்புறம் இந்த ஏரோ அந்த மாதிரி ஹார்ஸ் ரைடிங் அந்த போகிற விஷயம்லாம் வந்து ஜாஸ்தி பண்ணுறாங்க. ஸோ எப்படியாவது இன்வால்வ் பண்ணி mother and child combo, yoga எல்லாமே கிளாஸஸ் எப்போ it's available for both parents and kids. So அந்த மாதிரி எதாவது சேர்ந்து தான் we can keep ourselves fit and also motivate நம்ம குழந்தைங்களையும் வந்து ஊக்குவிச்சு நம்ம அந்த மாதிரி யோகாலாம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். அண்ட் மோர் ஸோ கீரை காய்கறி எடுத்துக்கிறதுல அந்த நார்ச்சத்து ஜாஸ்தியாக இருந்தாலே நம்மளுக்கு இந்த மாதிரி டிசீசஸ் எல்லாம் நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணலாம். இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம அந்த liver டிசீஸ்க்கான chance definitely we can reduce the chance by easily 20 to 25%. So அதனாலேயே உங்கள் லைஃப் ஸ்பேன், அதாவது வாழக்கூடிய நாட்களும் வந்து அதிகப்படுத்திக்கலாம்.